அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
என் தொடர்ந்து வந்து மூணு மாசமா வந்து பௌர்ணமி பௌர்ணமி உபதேசம் வாங்கினேன். அடுத்து வந்து என்னால் வர முடியல, குடும்ப சூழ்நிலை, அப்பா உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அடுத்து எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம். இதே மாதிரி வந்து இங்கே சீடர் வர சீடர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக பதினெட்டு உபதேசம் ஒரு மாதம் கூட தவறாமல் வாங்கியிருக்காங்களா ஐயா? எனக்கு கேள்வி. அது பதினெட்டு மாதம் வந்து பதினெட்டு தி தீசியம் உங்ககிட்ட உபதேசம் பெறணும்.
ஒரு என்ன எங்கே நேரமாக வியாபாரம் பண்ண போறியா?
இல்லை சாமி, எனக்கு எவ்வளோ பதினெட்டு
பதினெட்டு வருஷம் வரணும். ஏன்னா ஒரு உபதேசம் ஒரு வருஷம் ஆகணும். இப்போ அதை தான் சொல்லின்னுக்கிறேன்.
சரி, அது அதுதான்.
இனிமேல் இவ்வளோ உபதேசம் இந்த மனுஷனால் செய்ய முடியல. மூணே மூணு உபதேசத்தோடு நிறுத்திடுங்க ஆசிரமத்தில். வேறு யாருக்கும் அதுக்கு மேலே உபதேசம் கொடுக்காதீங்கன்னு சொல்லின்னுக்கிறேன். ஏன்னா அவனால் செய்ய முடியல.
ம்
மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உட்காந்துருக்க முடியல அவனால். ரோட்டில் போய் நான் மூணு மணி நேரம் இல்லை எட்டு மணி நேரம் கூட பேசி நிற்க முடியுது. அதனால் எதுக்கு இவ்வளோ உபதேசம் கொடுத்துட்டு வீணாக்கணும் அத்தை? அதனால் மூணு உபதேசம் வந்தால் மூணு உபதேசம் கொடுங்க. அதுக்கப்புறம் உபதேசம் கொடுக்குவானா நிறுத்திடுங்க.
சரி,
யாருக்கும் கொடுக்குவானா. யார் நல்லா பாடம் பண்ணி தேறி இருக்கிறானோ அவனுக்கு மட்டும் அடுத்த உபதேசம் கொடுக்கலாம். மற்றவங்களுக்கெல்லாம் மூணு உபதேசம் நிறுத்திடுங்கன்னு சொல்லிட்டுக்கிறேன். ஏன்னா முடியாது உங்ககிட்ட போய் அதை கொடுத்து பிரயோஜனம் இல்லை. ஏன்னா காரணம் சொல்கிறவன் இந்த பாடம் பண்ண மாட்டான். பொண்டாட்டி செத்து போயிருந்தா உட்காந்து பாடம் பண்ணணும். அவன் தான் ஆன்மீகவாதி.
ஆன்மீகவாதி.
அப்பா செத்து போட்டாரு, அம்மா செத்து போட்டாரு, ஆயா செத்து போட்டாரு, நான் என்னால் பண்ண முடியல, என் குடும்ப சூழ்நிலை எப்பவுமே சாவர வரையும் குடும்ப சூழ்நிலை இருந்துக்குன்னு தான் இருக்கும். அப்புறம் நீ எப்பவுமே பாடம் பண்ண முடியாது தான் போவோம். உனக்கு எதுக்கு இந்த பாடம்லாம்? அதனால் தயவு செய்து பாடம் உபதேசம் வாங்காதீங்க. இதுக்கு மேலே இதோட பண்ணுங்க போதும்.
இது கேள்வி எதுக்கு கேட்டேன்னு கேட்டீங்கன்னா, சித்தர்கள் வந்து ஜீவ சமாதி அடைகிறாங்க.
ஆ
இயற்கை மரணத்தை விட்டு செயற்கை மரணம், அவங்களே வந்து ஜீவ சமாதி அடைஞ்சு சித்தியாடுறாங்க.
சரி.
இந்த பதினெட்டு உபதேசம் நம்ம பெற்றால் அந்த இது நமக்கு எனக்கு வருமா? என் பேர் சிவகுமார்.
அவங்க பொ அவங்க பிறந்த உடனே அதில் ஆன்மீகத்தில் போயிட்டாங்க.
சரி
அதையே நாடி வாழ்ந்தாங்க. நீ எல்லாத்தையும் ஆண்டி அனுபவிச்சுட்டு இங்கே ஒரு சட்டியத்துன்னு வந்து நிற்கிற.
சரி,
நீ ஜீவசமாதிலாம் உங்களுக்கு கிடைக்காத, மரணம் தான் கிடைக்கும்.
மரணம் தான்.
அதனால் சித்தரையும் உன்னையும் ஒன்றாக்காத. அவன் வீடு வாசலை விட்டுட்டு ஊரை வாழ்ந்துக்கணும் தான். நீ எங்கள் அப்பா செத்து போட்டா நான் பாடமே பண்ணலன்றி உனக்கு எப்படி ஜீவசமாதி கிடைக்கும்?
இதெல்லாம் நம்ம யோசிக்கணும்.
சரி,
அவன் நிலையும் நம்மளையும் ஒன்றாக்கக்கூடாது. நம்ம தகுதி வேறு, அவன் தகுதி வேறு. அவன் உயர்ந்த தகுதி, அவன் கடவுளோட உறவாடின்னு இருந்தோம், நம்ம கூட்டத்தோடு உறவாடின்னு இருக்கிறோம். அதனால் நமக்கு எதை செய்தோமோ அதான் நமக்கு கிடைக்கும். அவன் எதை செய்தானோ அது கிடைச்சிது. அதனால் ஞானிகளையும் சித்தர்களையும் நம்ம கூட சேர்க்க முடியாது. நமக்கு அந்த தகுதியும் கிடையாது.
முடியாது, தகுதி இல்லை,
நம்ம பொண்டாட்டி இல்லாத புள்ள இல்லாத வாழவே முடியாது. அவன் அதெல்லாம் விட்டுட்டு தூரம் போய் வாழ்ந்தான். அம்மா செத்து போய் அம்மா ரமணர் உட்காந்துங்கிறார்.
அது
அம்மா வந்து அழுவது, நீ ஒரு பிராமண பையன்டா, எல்லாத்தையும் அறுத்து போட்டு கோமணம் கட்டின்னு உட்காந்துங்கிற, நீ எங்கள் பேச்சு கேட்க வேணாம், நீ சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்குறோம், வீட்டுக்கு வாடான்ட்டு. அவர் எழுதி கொடுக்குறாரு, நீ வந்த வழியை பார்த்து நீ போ, நான் வந்த நீ சொல்லுவே உங்கள் அப்பா செத்து போட்டாருன்னு பாடமே பண்ணலன்றியே, அப்புறம் உனக்கு ஜீவ சமாதியை பற்றி என்னத்துக்கு உங்களுக்கு? ஜீவ சமாதின்னா நான் விளையாட்டு நினச்சிக்கினீங்களா? பல பிறவிகள் தேவை அதுக்கு. ஒரு பிறவியில் அவங்க ஜீவ சமாதி அடையலை.
அடைய முடியாது,
ம மக்கள் கூட உறவாடாமல் வாழ்ந்தான் அவன். கடவுள் கூட உறவாடி வச்சுனான். நமக்கு ஜனம் இல்லைன்னா அந்த வீட்டில் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஐம்பது லட்சம் போட்டு வீட்டை கட்டுறான். தனியாக படுறான், நான் படுக்க மாட்டேன்றான். ஒரு நாயான கூட வச்சுக்கணும் நம்ம அவ்வளோ பயந்துட்டு வாழ்கிறான் இவன். அவன் காட்டில் மிருகத்தோடு வாழ்ந்தான் அவன். அவனையும் நம்மளையும் ஒன்றாக்காதீங்க. தரம் தெரியணும் முதல்ல. பணக்காரனையும் பிச்சைக்காரனையும் ஒன்றாக்கிடக்கூடாது. அது மாதிரி அவன் பணக்காரன் கோடி கோடியாக வச்சுங்கிறவன் சித்தனுங்க ஞானிகள். நம்ம ரா பிச்சைக்காரன் மாதிரி நம்ம எதுக்கும் உதவ மாட்டோம். ஆசை பாசம் காமம் இந்த மூணுக்கு தான் நம்ம உதவுவோம், வேறு எதுக்கும் வருமா? ஆண்டவனை வழிபாட நமக்கு தெரியாது, நம்மளால் அது முடியாது.
முடியாது.
அதை வழியை நம்ம விரும்புறதும் இல்லை, பயம் வருது. அதனால் உங்களால் எது முடியுமோ அதை செய்யுங்க. நம்ம சும்மா உபதேசம்லாம் வாங்காதீங்க, வேஸ்ட்டாக.
உபதேசம் வாங்கி நம்ம அதால பயன் பெறதுக்கு முடியாது.
முடியாதுப்பா, முடியாது. காரணம் சொல்லவே கூடாது இந்த விஷயத்தில்.
காரணம்
சிறுதொண்ட நாயனார் சிவபெருமான் வந்து மா மார்வேஷத்தில் சாமியாராக உட்காந்துங்கிறாரு.
ம்
கேட்குறாரு, புள்ளக்கறி சமைச்சு போட்டால் நான் வந்து சாப்பிட்றேன்றாரு. நீ அனுப்பி அவன் புள்ளைய?
முடியாது ஐயா.
ஆ, அவரால் முடியும். புள்ளைய பொண்டாட்டி பிடிச்சி தலையை அப்பா அம்மா கழுத்தை வெட்டி கறியாக்கி வச்சுட்டாரு. அப்படி இருந்தாங்க மகான்கள். இந்த மனுஷனுக்கு ஒன்றே ஒன்று, இந்த ஆசை பாச காமம் இந்த மூணுல வாழறவங்க கடவுளோட வாழ விரும்புறதே இல்லை.
இது பண்றேன்.
இந்த பாதையில் போகும்போது பொண்டாட்டி பார்த்தா வெறுப்பாக்குது, போ பணத்தை பார்த்தா வெறுப்பாக்குதுன்னு எனக்கு பயம் வருது, ஐயோ நம்ம எல்லாத்தையும் விட்டுவிடும் போலக்குதுன்ட்டு. எதுக்குப்பா இதுக்கு வரணும்? கடவுள் எப்பாவது என்னை தேடுன்னு சொன்னார். நீ செய்த கர்ம வினைக்கு கடவுளை தேடிங்கிறீங்க, நீங்கள் செய்த பாவத்தை திக்கத்து கடவுளை தேடிங்கிறீங்க. அதிலேயே வந்து செய்ய முடியாத பாவத்தை பண்ணும்போது எதுக்கு இதெல்லாம்?
பார்க்க முடியுமான்னு ஏக்கம். இனிமேல் அதுக்கான ஏக்கமே வேண்டாம். இது ஒரு நாள் அந்த நெருப்பு பெருநெருப்பு, அது அது நம்ம பொறியாக கூட இருக்கலாம், ஆனால் ரெண்டுத்துலையும் வித்தியாசம் இல்லை. அதை தொட்டால் என்ன உரைப்பு வருமோ அதே உரைப்பு இந்த நெருப்பில் நாளைக்கு வரும். அந்த நம்பிக்கையோடு தான் பாடங்கள் பண்ணணும். ஏன்னா வெளியே நம்ம கிடைக்குமா பாப்பாரா இறைவனை அடைய முடியுமான்றது தேவையில்லாத கேள்வி. சிவவாக்கியர் சொல்கிறார், அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே இருந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்தை அறிந்து கூற வல்லீரேல். அஞ்சு எழுத்தை நீ நம்ம ஓதுற, நமச்சிவாய ஓதினாலும் சரி, இல்லை சிவாய நம்ம ஓதுனாலும் சரி, நல்லா தான் ஓதினுக்கிற. ஆனால் என்னைக்காவது நீ ஓதுறியே, ஓதுறதை நிறுத்திட்டு அந்த அஞ்சு எழுத்துல ஏதாவது ஒன்றுத்துக்காவது பொருள் என்னன்னு தெரிஞ்சு நீ பண்ணுறியா, இல்லை தெரிஞ்சால் நீ மந்திரத்தை படிப்பியான்னு ஒரு கேள்வி வைக்கிறார். அதை நீ தெரிஞ்சால் பஞ்சபான பாதகங்கள் நூறு கோடி பண்ணினும் பஞ்சு போல் பறக்குமே. பஞ்சமான பாதகங்கள் நூறு கோடி செஞ்சால் கூட அதில் என்ன ஆகும்? பஞ்சு போல் பறக்கும். எப்போ? அஞ்சு எழுத்த ஓதுறதுல ஒரு எழுத்துக்காச்சும் நமக்கு அர்த்தம் தெரியணும். அஞ்சு எழுத்து நமச்சிவாயன்னு சொல்கிறோம். அப்போ நமச்சிவாயனா சிவன் சிவனை சொல்கிறாங்களான்னா சிவனை சொல்லலை. அஞ்சு எழுத்துல ஓர் எழுத்தாக தான் சிவன் இருக்கிறான். அஞ்சு எழுத்துமா இல்லை. என்ன எழுத்து தானே இது? சியா இருக்கிறான். அப்போ எடு நடுவில் இருக்கிறான். எதுக்கு நடுவில் இருக்கிறான்? சிவாயன்னு எடுத்துட்டோம்னா அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, நடுவில் புள்ள இருக்கிறான். ஆனால் இவங்க மூணு பேருமே தான் நம்ம வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். ஆனால் நம்ம மூணு பேருக்கு நடுவில் ரெண்டு பேர் வந்துட்டாங்க. யார் யார்? ஆணவமும் கண்மமும் வந்துட்டு நடுவில் பூந்ததுனால இறைவன் யாருன்னு தெரியல, அம்மா யாருன்னு தெரியல. அதை சொல்ல வராங்க சிவவாக்கியர். அதே இடத்துல என்ன சொல்றாரு? மாய நட்டோரையும் மாயா மலம் என்னும் மாதரையும் வீய விட்டோடி வெளியே புறப்பட்டு மெய்யருளாம் தாயுடன் சென்று பின் தாதையை கூடி பின் தாயை மறந்தே நிட்டை என்றான் கச்சி ஏகம்பனே. நாம அம்மா அம்மா அப்பா கூட போய் சேரணும்னா இந்த ரெண்டு பேரும் முதல்ல விட்டுடணும். யார? இந்த உலகன்ற மாயையும் கண்மன்ற அந்த மாயை, ரெண்டு ரெண்டுமே மாயையிலேருந்து வந்த பொருள் தான். அப்போ அந்த ஆணவம் கண்மன்ற ரெண்டுத்தையும் தூக்கி போட்டிருப்பா. தூக்கி போட்டு என்ன பண்ணோம்? சிவனுடைய அருளான அம்மா பாதத்தை முதல்ல பிடிச்சிக்கோ. அவன் அருள் தான் தாய். தாயின்னா பொம்பளை வடிவம் இல்லை. சிவனுடைய பெண் வடிவம் எதுன்னா அவன் கொடுக்குற அருள் தான். அந்த அருள் தான் நம்மளை காப்பாற்றிக்குது. அப்போ அந்த அருளை பிடிச்சிக்கோ, அந்த அருள் கூடவே போ. எது வரைக்கும் போனோம்? தாதையுடன் கூடி பின்.
யார் கூட கூடணுமா? ஐயா அப்பப்போ ஒன்று சொல்லுவார், மேலே அப்பா இருக்கிறான், கீழே அம்மா இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியை என்னைக்கு சேர்க்குறோமோ அன்னைக்கு தான்டா உனக்கு ஒன்று. அந்த மாதிரி தாதையை கூடினா உள்ளுக்குள்ளவே அந்த கணவன் மனைவியும் ஆணும் பெண்ணும் என்னைக்கு ஒன்று, இவங்க பிரிய ஒன்று சேர்றதே கிடையாது. எல்லா உயிருக்கும் ஒன்று சேர்றது கிடையாது. யோகிக்கு மட்டும்தான் ஒன்று சேர்ற வாய்ப்பு இருக்குது. மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ இங்கே என்ன சொல்றாரு? தாதையுடன் கூடி இவங்க ரெண்டு பேரும் என்னைக்கு ஒன்றா சேர்றாங்களோ அன்னைக்கு இறைவனோட அருள் தேவையில்லை. அந்த அருளை கொண்டு தான் ஒன்று சேர்க்கணும். ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீ நிட்டைன்ற ஒன்றை பிடிச்சிக்கப்பா. அது என்னது? பாடம் பண்ணுற வரைக்கும் நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கினே இருக்கிறேன் சாமி, பாடம் பண்ணினே கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா நான் பாடம் பண்ணனா தெரில, என்ன பண்ணணும்னு தெரியல, இருக்கிறேனா இல்லையான்னு எதுவும் தெரியலனா அதுக்கு பேர் என்னது? இது நிட்டை. ஆனால் இந்த நிட்டைங்கிறது பிரமாதம் இல்லை. இது நமக்கு பேரின்பத்தை காட்டுறதுக்கு நமக்கு நினைவு கொடுக்குது. இது நீ ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தால் எவ்வளோ சுகமாக இருக்குன்றதுக்கு காரணமாக ஒரு செகண்டு ரெண்டு செகண்டு ஒரு நிமிஷம் வந்து வந்து போகுது. அப்போ நாம் வாங்கின பாடங்களை விடாமல் பண்ணால் இந்த வந்து வந்து போகக்கூடிய இந்த நிஷ்டையானது நிரந்தரமாக நின்றுடும். அதுக்கு பேர் சமாதி. அடைவோமா? இது ஒரு நாளில் சமாதி நிலை வராது. ஆனால் இறைவன் உன் உழைப்புன்றது உண்மை, அதை காட்டுறதுக்கு உனக்கு தினமும் ஒரு ஒரு விஷயத்த நினைவூட்டினேக்கிறான். ஆனால் நான் சாமி இப்படி ஆயிடுச்சு சாமி அப்படி ஆயிடுச்சு சாமின்னு புலம்புற இடம் இல்லை. நாம் நம்ம குருநாதர் சொன்னது தான் வேதம். நான் எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் பாடம் மட்டும் பண்ணுறது தான் என் வேலை. அதை பண்ணால் இது ஒரு நாள் கண்டிப்பாக கை கொடுக்கும். சரிங்களா? அதை பண்ணாமல் ஊர் ஊராக போய்க்கின்னு அவர் கூப்பிட்டாரு இவர் கூப்பிட்டாருன்னு காடு மலைலாம் போய் திரிஞ்சோம்னா முருகர் வந்து அருணகிரிநாதருக்கு மௌன பாடம் கொடுத்தாம நம்மளும் மயிலில் உட்கார வச்சு கொடுத்தால் கூட, இல்லை மடி மேலே உட்கார வச்சு கொடுத்தால் கூட ஒரு நாளும் முருகனை அடைய மாட்டோம். ஊர் சுத்தத்தை நிறுத்தினதுக்கப்புறம் தான் முருகனுக்கே அம்மையப்பன் யாருன்னு தெரிஞ்சுது. கதை எப்படி எப்படி சொல்லி வைக்கிறாங்க பாருங்க. ஒரு பழத்தை எடுத்து நாரதர் கொடுக்குறாரு. யார் உலகத்தை சுற்றி வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த பழம்னு ஒரு கேள்வி வருது. உடனே முருகர் என்ன பண்ணாரு? எர்ரா மயில சுற்றி வந்துடுறேன்னு அப்படின்னு என்ன பண்ணாரு? சுத்துறாரு. சுத்தனவருக்கு பழம் கட்சிதா? ஊர் சுத்துற எல்லாருக்கும் இதுதான் நிலைமை. அதனால ஊர் சுத்ததெல்லாம் நிறுத்திட்டு உன்னை சுத்த பாருங்க. புரியுதுங்களா? ஏதோ கதை சொல்லிட்டாங்க அப்படின்றதெல்லாம் விஷயம் இல்லை. இதெல்லாம் நாம செஞ்சுன்னு இருக்கிறோம். இந்த தப்பை இந்த இடத்துல வந்ததுக்கு அப்புறம் நாம தொடர்ந்தால் நமக்கு விமோச்சனம் இல்லை. எங்க போனாலும் ஞானம் கிடைக்காது சாமி. உக்காஞ்சால் மட்டும்தான். இது வெளியே உலகத்துக்கும் நமக்கும் தொடர்பா இருக்கிற இந்த மூச்சை எனக்கு மட்டுமே தொடர்பா மாற்றி உள்ளுக்குள்ள சுத்தினால் மட்டும்தான் பிள்ளையார் மாதிரி உக்காஞ்சத்துலேயே பழம் கிடைக்கும். பிள்ளையார் மாதிரி ஆக போகிறீங்களா, முருகர் மாதிரி சுற்றின்னு இருக்க போகிறீங்களான்னு முடிவு பண்ணிங்க. வாகனம் கிடைச்சதேன்னு சுத்ததுலையும் பெருமை இல்லை, கூப்பிட்றாங்களேன்னு சுத்ததுலையும் பெருமை இல்லை. ஏன்னா நமக்கு முன்னாடி இந்த உலகத்தில் ஊர்பட்ட பேர் சுற்றிட்டான். யாராவது போன இடம்லாம் எது? ஊர் சுத்தணும்லாம் போன இடம் ஊருக்கு வெளியே. உக்காஞ்சத்துலேயே சாதிச்சவன் தான் அவன் ஊருக்குள்ளேயே வாழ்ந்துருக்காங்க. புரியுதுங்களா? நமக்கு இதெல்லாம் சாட்சியாக ஒருத்தர் இருக்கார். வாழ்க்கையில் ஏதோ சொன்னார், ஆகா அருமையாக சொல்லிட்டாருங்கன்னு சரின்னு போகிறதில்ல வாழ்க்கை. அவர் சொன்ன வாழ்க்கையை நானும் என் வாழ்க்கையில் கடைபிடிக்க முடியணும். முடியுதோ இல்லையோ நான் போராடுவேன்யா, அதுக்காக வாழ்வையா, அவர் சொல்லிட்டாரையா அப்படின்னு நான் வாழ்ந்தால் கண்டிப்பாக அதுக்கான பலன் உண்டு. என்ன சாமி சுற்றுறவங்களாம் கேட்டுங்க, யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஆனால் தெரியும் எல்லாருக்கும்.